அன்பர்களே வணக்கம். சென்ற பதிவில் யூடியூபில் வரும் பல ஆயிரக்கணக்கான வீடியோ பதிவுகளை குறித்து எனது ஆய்வினை ஒரு பதிவு செய்திருந்தேன். இது முற்றிலும் எனது சொந்த கருத்து மட்டுமே. யாரையும் தனிப்பட்ட முறையில் குறித்த விமர்சனம் செய்வது அல்ல. யூடியூபை குறித்த ஒரு பொதுவான கருத்து. என்னை பொறுத்தவரை யூடியூப் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை. பாரபட்சம், டிஸ்கிரிமினேஷன், இன்ஜஸ்டிஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எது நிஜம் எது பொய் என்பதை ஆராய்வதில்லை. சென்சார் போர்டு என்பது பெயரளவில்தான் தான் இயங்கியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது பூலோக ஸ்வர்க்கம் மற்றும் பூலோக நரகம் என்று இரண்டும் ஒருங்கிணைந்த ஒரு கலவை அமைப்பு என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. மனிதகுலம் பற்பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு வாழ்க்கை தேவைக்கானது. பற்பல வேத புராணங்கள், இதிகாசங்கள் சொல்லும் ரகசியங்கள், இதை வெளி உலகிற்கு நல் உபதேசம் செய்யும் பெரிய மகான்கள், மெத்த படித்த வேதம் படித்த பண்டிதர்கள் என்பதுதான். வாழ்வியல் சாஸ்திர சம்பிரதாயங்களை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளல் வேண்டும். மேலும் பாரம்பரியமான சங்கீத இசை வித்வான்கள், மேதைகள் இவர்களின் இனிய குரலில் இன்றும் கேட்டு மகிழ ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அரிய புண்ணிய தலங்களை நேரில் சென்று தரிசிக்க முடியாத துரதிருஷ்டசாலிகளுக்கு இந்த வீடியோ பதிவுகள் மூலம் நேரில் தரிசனம் செய்வது போலவே படம் பிடித்து காட்டுகிறார்கள். இது மிக பெரும் இன்றைய அதிசயங்களுள் ஒன்று என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பூ உலகத்தினையே கைப்பிடி அளவிற்குள் கொண்டு வந்துவிட்ட இந்த அரிய விஞ்ஞான வளர்ச்சியை, அறிவியலை நிச்சயம் பூலோக சொர்க்கம் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. ஆக இப்படி இருக்க மறுபக்கம் எப்படி இருக்கிறது? நரகம். மேற்சொன்ன சொர்க்கம் வெறும் 25% மட்டும் என்றால் நரகமோ 75% இடத்தை பிடித்து கொண்டு விட்டது. மானுட ஜென்மமே நல்லவர் கெட்டவர் பாப புண்ணியவான்கள் என்பதன் இணைப்புதான். இவர்கள் இப்படியாக சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ஆங்கில தமிழ் புத்தாண்டு பயிற்சி என்று உண்மையான எதையும் பேசுவதில்லை. பொதுப்படையாக குத்து மதிப்பாக சொல்கிறார்கள். எடுத்த எடுப்பில் திடீர் கோடீஸ்வரன் யார் யார், திடீர் குபேர யோகம் யாருக்கு, மாதபலன் வாரபலன் தினபலன் என்று எல்லாம் ஒரே மாதிரியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இது எப்படி இருக்கிறது என்றால், ஆசை காட்டி மோசம் செய்தல் என்ற பழமொழிக்கு இணங்க அனைவரது ஆசையையும் தூண்டச் செய்யும் வகையில் இப்படி திடீர் யோகம், குபேர யோகம், தனமழை இப்படியெல்லாம் சொல்லி நம்மை வசீகரிக்க செய்து ஏங்க செய்து விடுகிறார்கள். நாமோ ஆஹா, ஜோதிடர் சொல்லிவிட்டார், நம் ராசிக்கு பணமழை கொட்டப் போகிறது என்று காத்து கொண்டிருப்போம். ஆனால் நடைபெறுவதோ வேறு விதமாக இருக்கும். மற்றும் ஒரு குழு குருஜிக்கள் என்ற தோற்றம் கொண்ட அமைப்பு. இவர்கள் சொல்வதோ பிரம்மதேவன் வாக்கையே மிஞ்சிவிடும். அதாவது கல் உப்பை எடுத்து இங்கே வை, மிளகை கட்டி அங்கே வை, வெந்தயத்தை ஏதாவது ஒரு மூலையில் வை, கற்கண்டு அரிசி இரண்டையும் சேர்த்து வியாழக்கிழமை வடக்கு திசை வை, விராலி மஞ்சள் ஒன்றை மஞ்சள் துணி ஒன்றில் சுற்றி பணப்பெட்டி அதாவது பீரோ உள் வைத்துவிடு, 7 நாளில் பீரோ பணக்கட்டுகளால் நிரம்பிவிடும் என்று சொல்வார்கள். மேலும் இது பொய் அல்ல, 100% உண்மையையே பேசுகிறேன். மழை வெள்ளம் சுனாமி வந்தபோது எப்படி தவியாய் தவித்தீர்களோ தத்தளித்தீர்களோ அதுபோலவே இப்படி மேற்சொன்னபடி செய்தால் பணமழை கொட்டி உங்கள் வீடுகளில் வெள்ளப்பெருக்கு என பணப்பெருக்கு பண ஆறு ஓட ஆரம்பித்துவிடும். ஆஹா, என்ன ஞானம் குருவே குருவே என புகழாரம் சூட்டும் காமெண்ட்ஸ் ஆயிரக்கணக்கில் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் அவர் சொன்னபடி நடைபெறுகிறதா என்று சற்றே ஆராய வேண்டும். உங்கள் வீட்டில் பணமழை பெய்கிறதோ இல்லையோ, ஆனால் வீடியோவை பதிவு செய்யும் அனைத்து நபர்களின் வீடுகளிலும் நிச்சயம் பணமழை கொட்டிக்கொண்டே இருக்கும். காரணம், இவர்கள் செய்யும் வீடியோ பதிவு மேற்சொன்ன முறையில் மிகவும் கவர்ச்சியானது. அதாவது பணத்தை பற்றியது ஒரு புறம். இப்படியாக இது இன்று யூடியூபில் போய்கொண்டிருக்கிறது.
பெரும்பாலான வீடியோக்கள் அடுத்ததாக பாலியல் சம்பந்தப்பட்டது, ஆபாச வீடியோக்கள், முற்றிலும் பொருந்தாத விஷயங்களை பற்றி பேசுவது, எப்படி ஒரே நாளில் $1000 சம்பாதிப்பது, ஒரு வேலையும் செய்யாமல் எப்படி டாலர்களை குவிப்பது போன்ற ஏதேதையோ எந்தெந்த வழிகளையோ நம்மிடம் சொல்லி நம்மை குழப்பச் செய்து அவர்கள் பதிவு செய்து வீடியோ ஒரு மணி நேரம் கூட ஆயிருக்காது, அதற்குள் 100K பார்வையாளர்கள் வியூஸ் எட்டி பிடித்து விடுவார்கள். ஒரே நாளில் 20 லட்சம் 25 லட்சம் வியூஸ் என பார்வையாளர் பார்த்து கொண்டே இருக்க அவர்களுக்கு பணமழை கொட்டிக்கொண்டே இருக்கும். ஏமாந்தது யார் இப்பொழுது நன்கு புரிந்திருக்கும். விசித்திரம் என்ன என்றால், நமது யூடியூப் இது மேற்சொன்ன வேண்டாத கதைவிடும் தரக்குறைவான ஆபாசமான பாலியல் சம்பந்தமான பதிவுகளுக்கே முன்னுரிமை காண்பித்து முன் பக்கங்களில் அவைகளை பதிவு செய்ய அவைகளை காண்பித்து கொண்டே இருக்கும். இது ஏமாற்று வித்தை என்று தெரிந்தும் இதற்கே யூடியூப் முதலிடம் வழங்குகிறது. இன்று பெரும்பாலானோர்கள் பகுத்தறிவை நன்கு பயன்படுத்தி கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஏனையவர்களை ஐந்தறிவு பட்டியலில் தள்ளிவிட்டார்கள். ஆக சுயநலம் ஒன்று மட்டும் வேண்டும். ஆகையால் இது நாம் எதை செய்தாலும் நமக்கு வியூஸ் வர வேண்டும், காசு வர வேண்டும் என்பதுதான் இவர்களது கொள்கை.
இதைத்தான் பொய்யானாலும் பொருந்த சொல் என்று ஒரு முதுமொழி நமக்கு சுட்டி காட்டுகிறது. பிறர் நலன் குறித்து எந்த கவலையும் கொள்ளாமல் முற்றிலும் சுயநலத்தை சார்ந்த இந்த பதிவுகளை யூடியூபில் வெளியிடுகிறார்கள். யூடியூப் நிரம்பி வழிகிறது. நல்ல விஷயங்களுக்கு இடமே இல்லை. அதை யூடியூப் புறக்கணித்து எங்கேயோ ஒரு மூலையில் யார் கண்ணிலும் படாத வண்ணம் தள்ளிவிடுகிறது. இதை நியாயம் என்பதா அநியாயம் என்பதா நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நமக்கோ ஆராயும் திறன் பொதுவாக மங்கி போய்விட்டது. அன்பர்களே, யாரையும் குற்றப்படுத்தவோ குறை சொல்லவோ இந்த பதிவை வெளியிடவில்லை. இது முற்றிலும் எனது மனவேதனையை மட்டுமே இங்கு பதிவு செய்திருக்கிறேன். நல்லவர்களுக்கு இடம் இல்லையே என்ற கவலைதான். என்ன செய்வது, எல்லாம் அவன் இச்சை. 9 ஆண்டுகள் ஆகியும் எனக்கு வெறும் 1000 மணி நேரம், அவ்வளவுதான். என்ன செய்வது? இதற்காக நான் பொறாமைப்படவோ குற்றப்படுத்தவோ அல்லது மனவேதனை படவோ செய்யவில்லை. இது அவரவர் ஊழ்வினை, அதாவது பூர்வ புண்ணியம் நன்றாக இருந்தால் மட்டுமே யார் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் எதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் வரவேண்டிய தனம் பணம் நம்மிடம் எப்படியாவது வந்து சேரும் என்பது உறுதியான ஒரு நம்பிக்கை என்பதுதான் நான் இங்கு சொல்ல வருகிறேன். அன்பர்களே, யோசித்து பாருங்கள். யார் யார் சொல்வதையோ கேட்டு நீங்களும் ஏமாந்து நிற்க வேண்டாம் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் பகவத் கிருபை. அவன் இச்சை இன்றி அணுவும் அசையாது என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். நல்லது, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.